சமோசாக்காக சண்டை போட்ட சாத்தானும் உமாசங்கரும் IASும். உமாசங்கரை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, குழந்தை போல மாறாவிட்டால் நீ பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டேன்னு சொல்கிற பேச்ச கேட்டாதானே. ஒரு சமோசா கேட்டால் அந்த சாத்தான்கிட்ட என்ன அந்த முனீஸ்வரங்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே. சமோசா தின்ட்டு ஒரு டீயை தின்ட்டு அமைதியாக போக போகுது அந்த முனீஸ்வரன். அதை விட்டுட்டு கூட இருக்கிற 50 பேரையும் உட்கார வச்சு அப்பால போ சாத்தானே, அப்பால போ சாத்தானே, அப்பால போ சாத்தானேன்னு. ஏன்னா நான் டீயும் சமோசா நான்டா கேட்டேன், எல்லாருக்கும் கொடுத்த இல்லைடா, நானும் கூட்டத்தில் உட்காந்து இருக்கேன், நீ பண்ணுற காமெடியெல்லாம் பார்த்துக்கிட்ட அப்படின்னா முனீஸ்வரன் உட்காந்துருந்தாப்புல. நோட்டு வேறு மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாப்புல ஜஸ்வின்னு. என்னென்னலாம் கொஸ்டின் கேட்டு வச்சுருக்காப்புலன்னு தெரில. அதனால் அந்த கொஸ்டின்லாம் எடுத்து பார்த்து அதான் மிச்சம் மீதி ஏதாவது வந்து பிஸ்கெட்டு சமோசா டீலாம் இருந்துச்சுன்னா வர முனீஸ்வரர் மாதிரி சாமிக்கு ஆசாமிக்கு பேய்க்கெல்லாம் கொடுத்து விடு, சரியா? ஃபஸ்ட்டு சிறுப்பிள்ளை போல் மாறு உமாசங்கர் IAS.